அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல பேருக்கு தீபாவளி, சில பேருக்கு துக்க நாள். ஆமாங்க, உச்சநீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பு என்னென்ன பேசிக், என்னென்ன மாதிரி நடந்துச்சுன்றதை உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், சென்னை உயர்நீதிமன்றத்தை பார்த்து சுப்ரீம் கோர்ட் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்ன மாதிரி கண்டனன்றதை நான் சொல்கிறேன். ரெண்டு ஜட்ஜ் அமர்வில் ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் நீயா வாண்டடாக ஒரு கேஸ் எடுத்து அதுக்கு எப்படி நீ தீர்ப்பு சொல்லலாம், அதுவும் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ண கேஸுக்கு, எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ண சொல்லி வந்த கேஸுக்கு நீ எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு அபத்தமான செயல் அப்படின்னு நான் சொல்லலைங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்லிடுங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அவதூறு பரப்புனா கைது பண்ணுறாங்க, அதுவும் நீதிபதியை பார்த்து அவதூறு பண்ணால் கைது பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நீதிபதியை பார்த்து இந்த மாதிரி கண்டனம் போட்டிருக்கீங்க, ஸோ உங்களையும் கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த கேஸில் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்ந்த எஸ்ஐடி வேணாம், ஸோ எங்களுக்கு உச்சநீதிமன்ற தலைமையில் ரிட்டையர்ட் ஜட்ஜு மூலிமா எங்களுக்கு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கேஸ். இப்படி தான், அதுவும் ஆதவ் அர்ஜுனா பேரில் தான் இந்த பெட்டிஷன் ஃபைல் ஆயிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணி சரி ஓகே அப்படின்ற கேஸெல்லாம் விசாரிச்சதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி உச்சநீதிமன்ற ரிட்டையர்ட் ஜட்ஜு அஜய் ரஸ்தாகி அவர் முன்னிலையில் ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது பத்தாதுன்னு சிபிஐ வேற இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, அரசு தரப்பில், தமிழ்நாடு அரசு தரப்பில் திடீர்னு இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஸ்டெப் பேக் எடுக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா, ஐயா இந்த மாதிரி கேஸ் கொடுத்தாங்கல்ல, கேஸ் ஃபைல் பண்ணாங்கல்ல, 5 பேர் ஃபைல் பண்ணாங்கல்ல, அதில் 2 பேர் உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றி அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்க தான், ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க பேரை யூஸ் பண்ணி உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றி இந்த மாதிரி 2 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த தீர்ப்பை வந்து நீங்கள் ரத்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, சரிங்க, அவங்க கேட்டது எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறது தான், அவங்க கொடுத்துருக்க பெட்டிஷனில் எங்களுக்கு மாநில அரசோட எஸ்ஐடி வேணாம், உச்சநீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி ஃப்ரேம் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு நான் தீர்ப்பு கொடுத்துட்டேன். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி சிபிஐ வேணாம், அந்த மாதிரி ஏமாற்றிருக்காங்க அப்படின்னா 5 பேரில் 2 பேர் நீங்கள் சொல்கிறீங்க ஏமாற்றிட்டாங்கன்னு, மிச்சம் 3 பேர் சிபிஐக்கு பரிசீலிக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்ற போது அதை நான் கன்சிடர் பண்ணி தான் அதுக்கு தான் நான் தீர்ப்பு கொடுத்தேன். நீங்கள் சொல்கிற அந்த 2 பேர் ஏமாற்றிருக்காங்கன்னா அது நீங்கள் தனியாக ஒரு கேஸாக கொண்டு வந்து கொடுங்க, அதை நம்ம இப்போ விசாரிப்போம், இப்போதைக்கு இதுதான் தீர்ப்புன்னு சொல்லிட்டு மண்டை மேலே அடித்து உட்காரு ஓரமா அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இந்த விசாரணை குழுவையும் இந்த சிபிஐ அமைச்சதுக்கப்புறம் ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க தலைமையில் விசாரணை நடக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விசாரணையுமேவும் அந்த அறிக்கையை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கேஸெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக என்னடா இவங்க ஒருத்தனுமே இந்த கேஸை போட்டு இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, எவனும் வந்து பேச மாட்டேங்கிறான், எவனும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான், அமைதியாகவே இருக்காங்க, என்ன தான் பண்ணுறாங்க தெரியாமல் குழப்பத்தில் இருந்தாங்க. ஸோ இந்த கேஸ் இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் TVKவோட பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு காவல்துறையும் என்ன கேள்வி கேட்கணுமோ இத்தனை நாள் அடக்கி வச்சிருந்தது ஃபுல்லாக அடித்து மனுஷன் இந்தா வச்சுக்க, நாங்களும் அமைதியாக இருக்கோன்னு சொன்னேன், இந்தா எடுத்துக்க அப்படின்ட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. ஸோ அது என்னென்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடு நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டு தான் இருந்தோம். காவல்துறை பெரம்பலூரில் எங்களுக்கு காவலர்கள் இருந்தாங்க, அவங்க எந்த மாதிரி எங்கள்கிட்ட டீல் பண்ணாங்க, எந்த மாதிரி ஒரு அவங்களோட அணுகுமுறை எங்களுக்கு வந்து எவ்வளோ அன்பாக இருந்துச்சு, எவ்வளோ ஒரு ப்ராப்பரானதாக இருந்துச்சு. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி வாண்டடாக அவங்களே வந்து எல்லாமே பண்ணாங்க, அது ஏன்ற குழப்பம் எங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. இந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சொல்கிறாங்க, இறந்தவங்களுக்கு என்ன, இறந்தவங்களை பற்றி ஒரு கவலையும் கிடையாது, இறந்தவங்களை பற்றி எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது, உங்கள் தலைவருக்கும் சரி தொண்டருக்கும் சரி எதுவுமே கிடையாதுன்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா சொன்ன விஷயத்துல தான் மக்களுக்கே தெரிய வருது என்னென்னா, விஜய் அவர்கள் அந்த 41 குடும்பம் இறந்துருக்காங்களே, ஸோ அந்த 41 குடும்பத்தையும் தத்தெடுத்துக்க போகிறதா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த குடும்பத்துக்கு இப்போ மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம சார்பிலையும் கட்சி சார்பிலையும் கம்பல்சரி நம்ம செஞ்சே ஆகணும். அதனால் அந்த 41 குடும்பத்தையும் நம்ம தத்தெடுத்துக்குவோம் அப்படின்ற மாதிரில சொல்லியிருக்காருன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா பேட்டியில் சொல்கிறாரு. இது நல்ல விஷயந்தாங்க, இது வரவேற்கிறதுக்கு. பட் இது எந்த அளவுக்கு நடைமுறையில் இருக்குன்றது தெரியல. பட் இது நடந்தால் உண்மையிலே பெருமை தான், உண்மையிலே சந்தோஷம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்டி நடந்துட்டு இருக்கப்போ ஒரு காமெடி நடந்துச்சுங்க. பத்திரிகையாளர்கள்லாம் சும்மா அமைதியாக வாயை மூட்டு அவர் என்ன பேச வரான்னு கேட்கலான்னு நின்றுருக்காங்க. இந்த ஒரே ஒரு எலிக்குட்டி இருக்குல்ல, ஒரு சன் நியூஸ்ன்னு சொல்லி ஒரு எலிக்குட்டி, அந்த பத்திரிகையாளர் பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே 1008 கேள்வி. ஏங்க நீங்கள் கரூரில் நடந்து ஒரு மாதம் ஆச்சு, இப்போ வந்து நீங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் பேசுறீங்க செய்றீங்கன்னு. அது வரணும், உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரணும் தான் நாங்கள் அமைதியாக இருந்தது, அமைதியாகவே இருந்தோம். இல்லைன்னா நீங்கள் மீடியாவில் என்னென்ன பேசுவீங்க, என்னென்ன கேட்பீங்க, எப்படிலாம் ஃப்ரேம் பண்ணுவீங்க அப்படின்றலாம் தெரியும். அதனால தான் சைலண்ட்டாக இருந்தாங்க. இப்போ தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் வெளியே வந்து பிளாஸ்ட் ஆகிட்டார், ஒரே பேட்டியில் பிளாஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிர்வாகிகள், விஜயா இருக்கட்டும், இல்லை ரெண்டாம் கட்ட நிர்வாகிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வெளியே வந்து இந்த பல விஷயங்கள், இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அரசியல் பயணத்தை அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பேசுவாங்கன்ற நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் தமிழக அரசு சார்பாக வாதாடின வக்கீல் திரு வில்சன் அவர்கள் வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அவர் சொல்கிறாங்க, அப்போ அவர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ஏ சார் இந்த மாதிரி ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாங்களே, இப்போ ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல அருணா ஜெகதீசன் தலைமையில், ஸோ இப்போ அது என்ன ஆகும், அது ஸ்டாப் ஆயிருமா இல்லை ட்ராப் ஆயிருமா, என்ன மாதிரி இது நடக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ அப்போ அவர் சொல்கிறாரு, அது ட்ராப்பெல்லாம் ஆகாதுங்க. இங்கேருந்து வர எஸ்ஐடி டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இது வரைக்கும் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களோ அதை அப்படியே எங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம், அவங்க பண்ணதும் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனா இருப்பாருங்க. என்ன சொல்கிறது, இந்த கந்தர்வகோட்டை சிம்மாசனமே ஆடி போச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஏங்க நீங்கள் பண்ண வரைக்கும் போதும், எங்கிட்ட கொடுங்க, இனிமேல் நாங்கள் பண்ணிக்கிறோன்னு சொல்கிறதுக்கு பேர் அர்த்தம் அது இல்லைங்க. நீங்கள் பண்ணி கிழிச்செல்லாம் ரைட்டு, அது என்னென்ன பண்ணிருக்கீங்க எப்படி பண்ணிருக்கீங்கன்னு தெரியாது, பண்ண வரைக்கும் கொடுங்க. அதில் ஏதாவது குறைபாடு இல்லை அதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்க மறுபடியும் ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, ஆரம்பத்துலேருந்து பண்ணுவாங்க. பண்ணி என்னென்ன பண்ணியிருக்காங்க, எது எது சரி அப்படின்றலாம் விசாரிக்கிறதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குது. சிபிஐ அவ்வளோ முட்டாள் ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்லேருந்து அனுப்பப்பட்ட ஒரு எஸ்ஐடி, அனுப்பப்படுற எஸ்ஐடி இருக்குல்ல, அவங்க முட்டாள்லாம் கிடையாதுங்க. ஸோ எல்லாத்தையுமே ரீகன்சிடர் பண்ணி ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணி என்ன நடந்துச்சு, எங்கே தப்பு நடந்திருக்குன்ற விஷயத்தையும் முழுசாக ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் இதுக்கப்புறம் உருட்டுறதெல்லாம் நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் போய் உருட்டிக்காங்க. தமிழ்நாடு அரசு இருக்கும்ல, அங்கே போய் நீங்கள் எவ்வளோ உருட்டணும் உருட்டிக்காங்க. இதுக்கப்புறம் இங்கே உருட்டுற வேலைலாம் வச்சுக்காங்க. இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பிக்க போது, அது எப்படி கொண்டு போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ உச்சநீதிமன்றம் இந்த சிறப்பு புலனாய்வு அமைச்சிருக்காங்கல்ல, அவங்ககிட்ட ஒரு கண்டிஷனோடு தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்ஐடி ஃப்ரேம் பண்ணுங்கள், 2 ஐபிஎஸ் அதிகாரி இருக்கணும், கூட அவர் ரிட்டையர்டு ஜட்ஜு அவர் இருக்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த 2 ஐபிஎஸ் அதிகாரம் யாரும் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஏன்றது உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்தார் அப்படின்னா அது ரொம்ப ஈஸி. தமிழக அரசு என்ன பண்ணுன்றது தெரியும். அவர்கிட்ட எவ்வளவு காசை கொடுக்கணுமோ, எவ்வளோ கறக்கணுமோ, அவரை எப்படி கைக்குள்ளே கொண்டு வரணுமோ, அதெல்லாம் மிக சிறப்பாக பண்ணக்கூடிய ஆட்சி தான் இது. ஸோ அவங்க ஈஸியாக கைக்குள்ளே கொண்டு வந்து வாங்கன்றனால மட்டும்தான் தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரம் இதில் இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு அதை தவிர்த்து, தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு எங்கேருந்து நீங்கள் ஐபிஎஸ் எடுத்தாலுமே சரி, நீங்கள் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தீர்ப்பெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் இது தவெகவுக்கு கிடைச்ச ஒரு மொதல் ஸ்டெப், ஒரு வெற்றி அப்படின்ற மாதிரி தான் வலைதளத்திலும் பேசப்படுது. அனைத்து பத்திரிகையாளரும் அதான் சொல்கிறாங்க. தமிழக அரசுக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு இடி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். எவ்வளவோ இறக்கியிருக்காங்க, இது என்ன, இது ஒரு இறக்க இறக்க மாட்டாங்களா, இறக்கியிருக்காங்க, அதான் பிரச்சனை கிடையாது. ஸோ அதையும் வாங்கட்டுமே. இதுக்கப்புறம் என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப இன்னும் எவ்வளோ எவ்வளோ இறக்கும், எவ்வளோ ஆழமாக இறக்கணும், எவ்வளோ தூரம் இறக்கி கொண்டு போய் எங்கே வைக்கணும், அதெல்லாம் பண்ணாமல் இருக்க போகிறாங்க, பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணால், சிபிஐ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணால் என்னென்ன விஷயங்கள் வெளியே வருன்றதும் மக்களுக்கு தெரியணும், ஆளுங்கட்சிக்கும் தெரியும். கிட்னி முறைகேடு, அதுக்கப்புறம் இந்த போலீஸ் பாதுகாப்பு இப்போ கொடுத்தது, ரவுடிக்கு கொடுத்த பாதுகாப்பு, இதையும் கம்பேர் பண்ணுவாங்க. இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது. நிறையா விஷயங்கள் தோண்ட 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 ஆரம்பித்தாங்கன்னா மொத்தமாக எடுத்துகிட்டு கொண்டு போய் குழியை தோண்டி புதைச்சிட்டு பக்கத்துலேயே உட்காந்து எல்லாம் சிரிச்சுக்கினே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆக போகுது. 2026 காத்திருப்போம். இந்த இன்வெஸ்டிகேஷன் எந்த அளவுக்கு பூஸ்டப் ஆகுது, எந்த அளவுக்கு TVKக்கு கை கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனால் என்ன மாற்றங்கள்லாம் வரும், ஒருவேளை அரசுக்கு எதிராகவே வந்துருச்சு அப்படின்னா செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு இடைத்தேர்தலை வச்சுட்டு தவெக நிற்க வச்சு அந்த இடத்துல ஒரு வெற்றி வாகையை சூழ்ந்ததுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் எப்படி மாறுன்றதான் கட்சி இனிமேல் ஆலோசிக்கணும். ஸோ இதுக்கப்புறம் இருக்க நிர்வாகிகள் தீவிரமாக வேலை பார்க்கணும். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சாரங்கள் எப்படி முன்னெடுத்து கொண்டு போகணும், இதெல்லாமே அவங்க தலைவர் கூட சேர்ந்து ஆலோசிக்கணும். ஸோ இந்த விசாரணை, இந்த தீர்ப்பு இப்போ வரைக்குமே தமிழகத்துக்கு விஜய் மேலே ஒரு வெற்றி அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த இன்வெஸ்டிகேஷன் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றத. ஸோ பல தகவல்களுடன் மேலும் சுவாரஸ்யங்களுடன் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.